உமது உழைப்பின் பயனை நீர் உண்பீர். உமது உழைப்பின் பயனை நீர் உண்பீர். நீர் நற்பேரும் நலமும் பெறுவீர். உம் இல்லத்தில் உம் துணைவியர் கனிதரும் திராட்சை கொடி போல இருப்பார். உம்முடைய இல்லத்தில் உம் துணைவியர் திராட்சை கொடி போல பலன் தருகிறவராயிருப்பார். உண்ணும் இடத்தில் உம் பிள்ளைகள் ஒலிவ கன்றுகளைப் போல உம்மை சூழ்ந்திருப்பார்கள். ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போருக்கு என்றென்றும் ஆசி உண்டாவதாக. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பும் அருளும் அமைதியும் மகிழ்ச்சியும் உங்கள் அனைவரோடும் என்றும் இருப்பதாக. இறையேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளை, குடும்பம் என்பது என்ன? அன்னை மரியாள் குடும்பங்களின் தாய் என்கிற தலைப்பில் இன்றைய நாளில் நாம் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். குடும்பம் என்பது என்ன? ஒரு குடும்பம் என்பது கணவன், மனைவி, பிள்ளைகள், பெற்றோர் அனைவரும் அன்புறவில் இணைந்து வாழ்வதே குடும்பம். இந்த அன்புறவில் இணைந்து வாழ்கின்ற குடும்பம் எத்தகைய ஆசீர்வாதங்களை பெற்ற குடும்பம்? அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு வாழ்வினை வாழ்வதின் வழியாக ஆரோக்கியமான குடும்பமாய், ஆரோக்கிய தாயினுடைய ஆசீரை பெற்ற குடும்பமாய் இருக்கிறார். அதே நிலையில் இந்த ஆரோக்கியத்தை இழந்து நலிந்து போய் நோய்வாய்ப்பட்ட குடும்பங்களாக இருக்கிற குடும்பங்கள் என்ன என்பதை இந்த ஐந்து கருத்துக்களின் வழியாக நாம் தியானிப்போம், சிந்திப்போம். எது ஆரோக்கியமான குடும்பம் என்பதை நாம் தேர்ந்து தெரிந்து கொள்ளலாம். எந்த குடும்பம் உறவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறதோ அந்த குடும்பம் ஆரோக்கியமான குடும்பம். எந்த குடும்பம் மன்னிக்கும் இதயம் கொண்ட குடும்பமாய் இருக்கிறதோ அந்த குடும்பம் ஆரோக்கியமான குடும்பம். எந்த குடும்பம் உழைப்பினை மட்டுமே நம்பி வாழ்கிறதோ அந்த குடும்பம் ஆசீர்வாதமான ஆரோக்கியமான குடும்பம். எந்த குடும்பம் ஒருவர் மற்றவருக்காக தங்களுடைய நேரத்தை செலவிடுகிறார்களோ அந்த குடும்பம் ஆரோக்கியமான குடும்பம். எந்த குடும்பம் எல்லாவற்றிற்கும் மேலாக கடவுளை மையப்படுத்தி கடவுளுக்கு அஞ்சி வாழ்கிறார்களோ அந்த குடும்பம் ஆசிர்வாதமான ஆரோக்கியமான குடும்பம். ஆசிர்வாதமான ஆரோக்கியமான குடும்பத்திற்கு முன் உதாரணமாக இருப்பது என் அன்பு உள்ளங்களே திருக்குடும்பம். திருக்குடும்பத்தினுடைய தலைவியாக இருக்கின்ற அன்னை மரியாள். அன்னை மரியாள் உறவிற்கு முக்கியத்துவம் தந்தவள், மன்னிக்கும் இதயம் கொண்டவள், உழைப்பினை மட்டுமே நம்பி தன் குடும்பத்தை வழிநடத்தியவள், ஒருவர் மற்றவருக்காக தன் நேரத்தை செலவிட்டவர், எல்லாவற்றிற்கும் மேலாக இறைவனுடைய திட்டத்தையும் இறைவனுடைய திருவுளத்தையும் தன்னுடைய வாழ்விலே ஏற்று கடைபிடித்ததனால் அன்னை மரியாள் குடும்பங்களின் தலைவியாக, ஆசீர்வாத குடும்பத்தினுடைய அரசியாக இருக்கின்றார். ஆரோக்கியமான குடும்பத்தினுடைய தலைவியாக இருக்கிறார். நம் குடும்பத்திற்கு அன்னை மரியாள் தலைவியாக இருந்து ஆரோக்கியமான குடும்பத்தை ஆசிர்வதிக்கிறாரா என்று சிந்திக்க வேண்டும். எது நோய்வாய்ப்பட்ட குடும்பம், எது நலிந்து போயிருக்கிற குடும்பம், எது வேதனையில் தவிக்கின்ற ஒரு குடும்பம் என்றால், எந்த குடும்பம் பொருளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறதோ, இந்த உலக நாட்டங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறதோ அந்த குடும்பம் நோய்வாய்ப்பட்ட குடும்பம். எந்த குடும்பம் தற்பெருமையில் திளைத்து நிற்கிறதோ, தான் என்கிற பெருமையோடு குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரும் ஆணவத்தோடு அகம்பாவத்தோடு செயல்படுகிறோம் என்றால் அந்த குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்காது, நிம்மதி இருக்காது. அது நோய்வாய்ப்பட்ட குடும்பம். எந்த குடும்பம் அதிர்ஷ்டத்தை நம்பி தன் குடும்பத்தை நடத்துகிறார்களோ அந்த குடும்பம் நோய்வாய்ப்பட்ட நலிந்து போயிருக்கிற குடும்பம். எந்த குடும்பம் சமூக வலைதளங்களில் மூழ்கி போய் அந்த ஆசைகளில் மயங்கி போய் ஒருவர் மற்றவருக்கு நேரத்தை ஒதுக்காமல் இருக்கிறார்களோ அந்த குடும்பம் என் அன்பிற்குரியவர்களே நோய்வாய்ப்பட்டிருக்கிற நலிந்து போய் இருக்கிற குடும்பம். எந்த குடும்பம் கடவுளின் மீது நம்பிக்கை இல்லாமல் இந்த உலக ஆசைகளின் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிறார்களோ அல்லது மனிதர்களின் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிறார்களோ அந்த குடும்பம் நோய்வாய்ப்பட்ட நலிந்த குடும்பம். இந்த குடும்பத்திற்கு உதாரணமாக ஆதாம் ஏவாளினுடைய முதல் குடும்பத்தை உதாரணமாக காட்டுகிறேன். ஆசைக்கு அடிமையாகி கடவுளுடைய கட்டளையை மறந்து கடவுளுடைய கட்டளையை புறக்கணித்து தன்னுடைய ஆசாபாசங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்ததனால் என் அன்பிற்குரியவர்களே பாவ வலையில் அவர்கள் சிக்கிக் கொண்டார்கள். நம் குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பம்? அன்னை மரியாள் நம் குடும்பத்தினுடைய தலைவி என்கிற அங்கீகாரத்தை பெற்றிருக்கின்ற ஆசீர்வாதமான ஆரோக்கியமான குடும்பமா, அல்லது ஆசாபாசங்களுக்கு அடிமையாகி போய் நோய்வாய்ப்பட்டு நலிந்து போயிருக்கிற குடும்பமா? தியானிக்கவும் சிந்திக்கவும் இந்த நாளில் அழைக்கப்படுகிறோம். இறை வார்த்தை சொல்லுகிறது, நான் உங்களிடம் இறை வார்த்தை அறிவித்த போது அவற்றை மனித வார்த்தையாக அல்ல, கடவுளின் வார்த்தையாகவே ஏற்றுக்கொண்டீர்கள். கடவுளின் பிரதிநிதியாக உங்கள் முன்னிலையில் நின்று இறை வார்த்தையை அறிவித்துக் கொண்டிருக்கிறேன். இது மனித வார்த்தையாக அல்ல, கடவுளின் வார்த்தையாக ஏற்று செயல்படுகிற குடும்பம் ஆரோக்கியமான ஆசீர்வாதமான குடும்பம். பரிசேயரே, மறைநூல் அறிஞரே, உங்களுக்கு ஐயோ கேடு என்று சொல்லி ஆண்டவருடைய சாபத்திற்கும் அவருடைய கொடுமையான அந்த வார்த்தைகளுக்கும் உள்ளாகுகின்ற குடும்பமாய் இந்த நாளில் நம் குடும்பம் இருக்கக்கூடாது. எனவே ஆசிர்வதிக்கப்பட்ட குடும்பமாய் என்றும் வாழ உமது உழைப்பின் பயனை நீ உண்பீர், நீ நற்பேரும் நலமும் பெறுவீர். உம் இல்லத்தில் உம் துணைவியரும் கனிதரும் திராட்சை கொடி போல இருப்பார். உண்ணும் இடத்தில் உம் பிள்ளைகள் ஒலிவக் கன்றுகளைப் போல உம்மை சூழ்ந்திருப்பார்கள். ஒரு சில நிமிடங்கள் கண்களை மூடி பக்தியோடு செபிப்போம்.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, அன்னையினுடைய திருத்தலம் தேவத்தாயினுடைய அருகில் அமைந்திருக்கிற பாக்கியம், ஆண்டவருடைய திருப்பாதத்தில் அமர்ந்திருந்து அவருடைய அருளையும் ஆசீரையும் பெற்றுக்கொள்ளுகிற தருணம். ஆண்டவரே, இந்நாளில் எங்கள் ஒவ்வொருவரையும் பேர் பேராக ஆசிர்வதியும். எங்களுடைய உள்ளத்தில் அன்பும் அமைதியும் மகிழ்ச்சியும் சமாதானமும் நிரம்பி இருக்கச் செய்தருளும். வெளி வேடத்தை அகற்றி, போலித்தனத்தை அகற்றி, நிஜமுள்ள உண்மையுள்ள மனிதர்களாக வாழ ஆண்டவரே எங்களுக்கு வழிகாட்டும். எவ்விதமான ஆபத்து தீங்கு நேரிடாத வண்ணம் உம்முடைய வானத்தூதர்கள் எங்களை புடைசூழ்ந்து நின்று இன்று முழுவதும் பாதுகாப்பார்களாக. ஆமீன்.